மீனவர்களின் சேமிப்பு நிவாரண நிதியின் முழு தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டுமென அரசை முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய்சுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குமரி கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாளமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய்சுந்தரம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது. குமரி மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ கிராமப்பகுதியைச் சார்ந்த மீனவர்களின் நலன் கருதி தமிழ்நாடு கடல் மீனவர் மீனவ மகளிர் சேமிப்பு நிவாரண நிதித்திட்டமானது தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தில் 18 வயதுக்கு மேற்பட்ட 60 வயதிற்குட்பட்ட மீன்பிடி தொழில் செய்கின்ற மீனவர்கள் பயன் பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தில் குமரி மாவட்டத்தில் மட்டும் 50,000த்திற்கும் மேற்பட்ட மீனவர் மற்றும் மீனவ மகளிர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தில் மீனவர்கள் ஏப்ரல் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் மூலம் சிறு சிறு தொகையாக செலுத்தி வருடத்திற்கு 1500 சேமிப்பு வைக்க வேண்டும். பின்னர் இவர்களுக்கு பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் மத்திய அரசு 1500 ரூபாயும் மாநிலரசு 1500 ரூபாயும் இத்திட்டத்தில் சேர்ந்த மீனவர்கள் சேமிப்பு நிவாரண தொகையாக மீனவ கூட்டுறவு சங்கங்களின் மூலம் மீனவர்கள் கட்டிய 1500ஐயும் சேர்த்து மொத்தம் 4500 அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வந்தது. முன்பு மீனவ கிராமத்தில் உள்ள மீன்பிடி தொழிலுக்கு செல்கின்ற மீனவர் மட்டும் பயன்பெற்று வந்த நிலையில் 2011 2012ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அம்மா அவர்களால் மீனவ மகளிரும் பயன்பெற வேண்டுமென்ற நோக்கத்தில் மீன்தொழிலுக்கு செல்கின்ற மீனவரின் மனைவிக்கும் இத்திட்டத்தில் சேர்வதற்கு வழிவகை செய்தார். இதனால் மீனவ கிராமத்தில் உள்ள மீன்பிடி தொழில் செய்கின்ற மீனவர் மற்றும் மீனவ மகளிரும் பயன் பெற்று வந்தனர். இந்த ஆண்டுக்கான தமிழ்நாடு கடல் மீனவர் மீனவ மகளிர் சேமிப்பு நிவாரண நிதியானது அரசு மூலம் இந்த மாதம் மீனவ கிராமத்தில் உள்ள மீனவர் மற்றும் மகளிருக்கு வங்கி கணக்கில் 4500 வரவு வைக்க வேண்டிய நிலையில் 3000 மட்டுமே வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்களும் மீனவ மகளிரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடலோர மீனவ கிராம மக்கள் கடுமையாக உழைத்து சிறுக சிறுக சேமித்து மீனவ கூட்டுறவு சங்கங்களின் மூலம் இத்தொகையினை கட்டி ஆண்டுதோறும் நிவாரணத் தொகை பெற்று வந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு கடல் மீனவர் மீனவ மகளிர் சேமிப்பு நிவாரண நிதியினை எந்தவித அறிவிப்புமின்றி மீனவ மக்களை வஞ்சிக்கின்ற விதத்தில் அவரவர் வங்கி கணக்கில் குறைவாக வழங்கி உள்ளது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே தமிழக அரசு மீனவர் மற்றும் மீனவ மகளிரின் நலன் கருதி குறைந்து வழங்கப்பட்ட சேமிப்பு நிவாரணத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் என குமரிகிழக்கு மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய்சுந்தரம் அறிக்கையில் கூறியுள்ளார்.